Hola! Your dream vacation to Turkey starts from rupees 79,999 only with GT Holidays, South India's #1 travel brand.
மாணவர் தன்னுடைய அம்மாவையும் தம்பியையும் கொலை செய்த அந்த சம்பவம் திருவொற்றியூர் பகுதியில் ஒரு மிகப்பெரிய ஒரு பேசுபொருளா மாறி இருக்கு. ஏன் அந்த மாணவர் தன்னுடைய அம்மாவையும் தம்பியும் கொலை செஞ்சிருக்காரு? இந்த பின்னணி எங்களுக்காக சொல்ல முடியுமா விமல் சார்?
திருவொற்றியூர் திருநகர் பகுதி முதல் தெருவை சேர்ந்த ஒரு முருகன் என்றவர். அவருடைய மனைவி பத்மா. அவங்களுக்கு 2 மகன்கள் இருக்காங்க. உங்க அப்பா தான் அவ்வளவு தூரம் கஷ்டப்படுறாரு, நீ படிச்சுட்டு எதனா வேலைக்கு போகணும்னு பார்த்தா நீயே 14 அரியர் வச்சிருக்க அப்படின்ட்டு தினமும் அம்மா வந்து திட்டிக்கிட்டே இருக்கிறது தான் அவருடைய பழைய.
ஒரு 14 அரியர் வச்சிருந்தா எல்லா அம்மாவும் திட்ட தான் செய்வாங்க.
எல்லா அம்மாவும் திட்ட தான் செய்வாங்க. இந்த கொலைக்கு பின்னால விசாரிச்சா கொலைக்கு பின்னால வந்து இமோஷனல் தான் ஜாஸ்தியா இருந்திருக்கு. இதுக்கு பின்னால போதை வஸ்துக்களோ பகிரங்கமா கொலை பண்ணுன்றத இது இமோஷனல் இருந்திருக்கு. உடனே அவங்க அம்மா தூங்கிட்டே இருந்திருக்காங்க வேலைக்கிழமை. டக்குன்னு போய் கத்தி எடுத்துட்டு வந்து கழுத்துலயே குத்திட்டாரு. தாயாரை குத்துன உடனே ஐயோ ஐயோன்னு அவங்க கத்துறாங்க. உடனே தம்பி ஓடியாந்து தடுக்கிறான், தம்பியும் உடனே குத்திட்டார். ஆனா இவரோட மோட்டிவ் வந்து தம்பியை கொலை பண்ணும் அப்படின்ற ஒரு எண்ணமும் இல்லை. இவருடைய போன்ல வந்து பெரியம்மாக்கும் பெரியம்மா மகள் மகாலட்சுமிக்கும் வாட்ஸ்அப்ல ஒரு ஆடியோ போட்டிருக்காரு, வாய்ஸ் நோட்ஸ் போட்டிருக்காரு.
வாய்ஸ் நோட்ஸ்
நான் வந்து அம்மாவையும் தம்பியும் கொன்னுட்டேன், அம்மாவையும் தம்பியும் கொன்னுட்டேன்.
இப்படியே போட்டிருக்காரா?
கொலை பண்ணிட்டு இப்ப சிறையில இருக்கும்போது அந்த பையன் நிச்சயமா வந்து சூழ்நிலையின் கைதியா மாறிட்டான்.
யோசிச்சிருப்பான்,
சூழ்நிலையின் கைதினா கோபத்தை வந்து மனிதனை அழிச்சிரும் அப்படின்றதுக்கு இந்த பையன் தான் ஒரு மிகப்பெரிய உதாரணம்.
கண்ட்ரோல் பண்ண முடியாம. தமிழின் மிக முக்கியமான செய்திகளையும் அரசியல் நிகழ்வுகளையும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். டவுன்லோட் செய்வதற்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் உள்ளது. Aadhan Tamil நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்மோடு பத்திரிகையாளர் திருமிகு விமலேஸ்வரன் அவர்கள் உள்ளார். வணக்கம் விமல் சார்.
வணக்கம் பிரதர்.
திருவொற்றியூர்ல ஒரு இரட்டை கொலை சம்பவம் நடந்திருக்கு. அதாவது கல்லூரி மாணவர் தன்னுடைய அம்மாவையும் தம்பியையும் கழுத்துல குத்திட்டு கொலை செய்த பிணங்களை ஒரு சாக்கு மூட்டையில வீட்லயே கட்டி வச்சுட்டு தலைமறைவாயிருக்காரு. அதற்கு பிறகு வந்து போலீஸ் வந்து பிடிச்சிருக்காங்க. மாணவர் தன்னுடைய அம்மாவையும் தம்பியையும் கொலை செய்த அந்த சம்பவம் திருவொற்றியூர் பகுதியில் ஒரு மிகப்பெரிய ஒரு பேசுபொருளா மாறி இருக்கு. அந்த கொலைக்கு என்ன காரணம், ஏன் அந்த மாணவர் தன்னுடைய அம்மாவையும் தம்பியும் கொலை செஞ்சிருக்காரு? இந்த பின்னணி எங்களுக்காக சொல்ல முடியுமா விமல் சார்?
திருவொற்றியூர் திருநகர் பகுதி முதல் தெருவை சேர்ந்த ஒரு முருகன் என்றவர். இவர் வந்து ஓமன் நாட்டில் வந்து புக்லைன் ஆப்ரேட்டராக இருக்கார். அவர் வந்து அடிக்கடி வந்துட்டு போவார், வருடம்தோறும் விடுமுறையில் வந்துட்டு போவார். சில மாதங்களுக்கு முன்னாடி தான் அவர் சென்னைக்கு வந்துட்டு போயிருக்காரு. அவருடைய மனைவி பத்மா, அவங்களும் அவங்களுக்கு 2 மகன்கள் இருக்காங்க. இந்த நித்திஷ்ன்றவர் வந்து பிஎஸ்சி 3ஆம் ஆண்டு முடித்துட்டு படிப்பை முடித்துட்டு வீட்டில் இருக்காரு. படிப்பை எப்படி முடித்தாருன்னு கேட்டால், அந்த பத்மான்றவங்க வந்து அண்ணா சாலையில் இருக்க ஒரு அக்குபஞ்சர் தெரபிஸ்டாக இருக்காங்க. தந்தை வந்து வெளிநாட்டில் வேலை பார்க்குறாரு. அப்படின்னும் போது 2 பசங்களை வளர்க்குறாங்க. சொந்த வீடு.
அதாவது கணவர் வெளிநாட்டில் வேலை பார்க்குறாங்க.
ஆமாம், சொந்த வீடுன்றதுனாலும் பசங்களை நல்லா கஷ்டம் இல்லாமல் பார்த்துக்கணுன்ட்டு தாய் தந்தை 2 பேருமே வேலைக்கு போகிறாங்க. இந்த பையன் வந்து 2 பசங்களுக்கும் தேவையானது அனைத்தையுமே அந்த தாய் வாங்கி கொடுத்துறாங்க. தந்தை வந்து தினமும் அவங்கக்கிட்ட வந்து பேசிகிட்டு இருக்காரு, நடுவில் வந்துட்டு போகிறாரு. தினமும் இப்போ வீடியோ காலில் தினமும் பிள்ளைகள்கிட்டயோ வீட்டில் ஒரு ஏங்க சாப்பிடலை, ஏங்க சண்டை போடுறான் அப்படின்னா கூட உடனே ஒரு வீடியோ கால் போவாங்க. அவங்க அப்பா அங்கேருந்து எச்சரிப்பாராம். இது வந்து தினமும் நடந்துட்டு இருக்கு இன்னைக்கு. இப்படி இருக்கும்போது இந்த பையன் வந்து வேளச்சேரியில் இருக்க ஒரு தனியார் கல்லூரியில் வந்து படிச்சுட்டு நல்லா தேர்ட் இயர் முடிச்சிட்டாரு. அதில் வந்து ஒரு 13-14 அரியர் வச்சிருக்காரு. அதில் அரியர் வச்சுட்டு இவர் வீட்லேயே இருக்கிறார் ரொம்ப நாளாக.
ஓகே.
இவங்க அம்மா காலையில் வேலைக்கு போயிடுவாங்க. இப்போ தம்பியும் ஸ்கூலுக்கு அனுப்பிச்சிடுவாங்க. இந்த விடுமுறை காலத்துக்கு முன்னாடியே என்ன பண்ணுறது, டெய்லி ஏன்டா நீ படிச்சுட்ட, உங்கள் அப்பா தான் அவ்வளோ தூரம் கஷ்டப்படுறாரு, நீ படிச்சுட்டு எதனா வேலைக்கு போகணுன்னு பார்த்தா நீயே 14 அரியர் வச்சிருக்க அப்படின்ட்டு தினமும் அம்மா வந்து அவரை வந்து திட்டிக்கிட்டே இருக்கிறது. அது பிள்ளைகள்னும் போது அது திட்டிக்கிட்டே இருக்கிறது தான் அவருடைய பழைய எல்லா அம்மாவும் திட்ட தான் செய்வாங்க.
ஒரு 14 அரியர் வச்சிருந்தா எல்லா அம்மாவும் திட்ட தான் செய்வாங்க.
ரெண்டாவது சொல்லும்படியான ஒரு விஷயம் என்னன்னு கேட்டால், இந்த பையனுக்கு எந்த கெட்ட பழக்கமும் இல்லை.
ஓகே. நிதிஷ்க்கு
நிதிஷ்க்கு எந்த கெட்ட பழக்கம் இல்லை. அது உறுதியாக வந்து அப்பகுதியில் இருக்கவங்க நண்பர்கள் மூலமா எந்த பழக்கம் உறுதியாக இல்லை. ஆனால் இவர் என்ன பண்றாரு, இந்த வீட்டிலே இருந்தபோது பக்கத்து வீட்டில் இருக்கவங்க கிட்ட ஸ்டேட்மெண்ட் என்னன்னா, இந்த பையன் வந்து எங்களுக்கு கால் அடிபட்டுருச்சு, எங்கள் வீட்டுக்கு டெய்லி மார்க்கெட் போயிட்டு வர்றதே இந்த பையன் தான் போயிட்டு வருவான், கடைக்கு போயிட்டு வருது, பைக் எடுத்துகிட்டு போயிட்டு வருவான், எங்களை வெளியே கூட்டிகிட்டு வரணும், அவ்வளோ நல்ல பையன் அப்படின்னு தாயார் வந்து திட்டிக்கிட்டே இருந்திருக்காங்க. தந்தை கடந்த சில மாதங்களுக்கு முன்னாடி தான் வந்துட்டு அறிவுரை கொடுத்துட்டு போயிருக்காரு. இந்த தாயார் வந்து திட்டம் போதெல்லாம் வந்து கூட இருக்க தம்பி, இவரோட தம்பி வந்து இவரை கிண்டல் பண்ணிக்கிட்டே இருந்திருக்காரு. இவர் தாயார் திட்டம் போது பாத்தியா உன் அம்மா திட்டுறாங்க பாத்தியான்னா அவனுக்கு ரொம்ப அண்ணனை திட்டம் போது யதார்த்தமா ஒரு தம்பிக்கு ஒரு சந்தோஷம் நடந்துக்கிட்டே இருந்திருக்கு.
தம்பிக்கு ஒரு சந்தோஷம்.
தாயாரும் ஒரு கட்டத்துக்கு மேல இவன் என்ன பண்ண போறான்னு தெரியலையே, 14 அரியர்ஸ் வச்சிருக்கானே, இப்போ எப்படி காலேஜில் எந்த கோர்ஸ்ல சேர போறான், இவன் கேட்டதெல்லாம் நம்ம வாங்கி கொடுத்தோமே, நீ கேட்டதெல்லாம் நான் வாங்கி கொடுத்துருக்கேன், நீ இப்படி பண்றியேன்னு சொல்லிட்டு அவங்க திட்டிக்கிட்டே இருந்திருக்காங்க. இது ஒரு 6-7 மாசமாவே வெஞ்சன்ஸ் எல்லாம் இருந்துகிட்டே இருந்திருக்கு. கடந்த ஒரு 4 மாதம் முன்னாடி இந்த பையன் வீட்டை விட்டு போயிட்டு இருக்காரு. அவங்க அம்மா திட்டினாங்கன்னு போயிட்டு இருக்காரு.
ஓகே.
போன உடனே ஒரு 2 நாட்களுக்குள்ள கண்டுபிடிச்சி உறவினர்கள்லாம் சேர்ந்து கண்டுபிடிச்சி வீட்டுக்கு கூட்டிட்டு வந்து வான் பண்ணி, அப்போ அவங்க தந்தையும் வந்திருக்காரு, வந்து அறிவுரை சொல்லி அனுப்பியிருக்காங்க. திரும்ப வீட்டில் வச்சுட்டு பார்த்துக்கிட்டே இருந்திருக்காங்க. திரும்பவும் திட்ட திட்ட இவர் வந்து இமோஷன் ஆகிக்கிட்டே இருந்திருக்காரு. இந்த கொலைக்கு பின்னால விசாரிச்சா இந்த கொலைக்கு பின்னால வந்து இமோஷனல் தான் ஜாஸ்தியா இருந்திருக்கு. இமோஷனல் தான் இருந்திருக்கே தவிர இதுக்கு பின்னால போதை வஸ்துக்களோ பகிரங்கமா கொலை பண்ணணுன்றத இது இமோஷனல் இருந்திருக்கு. உயிர் உன்னை குத்திடுறேன் அப்படின்னு அவர் சொல்லிக்கிட்டே இருந்திருக்காரு. நான் குத்திடுவேன் எதனா பண்றேன்னு, அதாவது வண்டி ஓட்டும் போதே இவங்க பின்னால டிராப் பண்றதுக்கு மகன் டிராப் பண்ணுறதுக்கு 20 வயசு மகன், அவங்கள போய் டிராப் பண்ணுறது, பஸ்ஸில் டிராப் பண்ணும்போதெல்லாம் வண்டியில் போகும்போது என்ன டென்ஷனாக போகும்போது அவர் சொல்லுவாராம், நான் இடிச்சிருவேன் வண்டி எடுத்துகிட்டு போய் எங்கன்னா இடிச்சிருவேன், இது மாதிரி வண்டியில் வரும்போது சும்மா வா இப்படிலாம் சொல்லிட்டு இருந்திருக்காரு.
அம்மாவே மிரட்டி இருக்காரு.
அம்மாவே சொல்லியிருந்திருக்காரு. மிரட்டினா நீ வண்டியில் இருக்கும்போது கம்முனா வா, இமோஷனல் ஓவரா, அதாவது ஓவரா டென்ஷன் ஆகிட்டே இருந்திருக்காரு அந்த பையன். இதுக்கு நடுவில் கடந்த 21ஆம் தேதி, அதாவது வேலைக்கிழமை இரவு வந்து என்ன பண்ணியிருக்காரு, அவங்க வீட்டில் பேசிக்கிட்டே இருந்திருக்காங்க. ரொம்ப நாளாக திட்டின உடனே என்ன பண்ணியிருக்காரு, இவர் போயிட்டு ஒரு கொஞ்ச நாள் முன்னாடியே போகும்போதெல்லாம் எங்கெங்கே கத்தி கிடைக்குதோ காய்கறி வெஜிடபிள் கட் பண்ணுற நைஃபெல்லாம் வாங்கிட்டு வந்து வச்சிருக்காரு. அது இல்லாமல் அந்த டஸ்ட்பினில் போடுற கவர்ஸ்லாம் வாங்கிட்டு வந்து வச்சிருக்காரு. இந்த ப்ளூ கலர் பிளாக் கலர் கவர்லாம் அங்கே வச்சிருக்காரு. இப்படியே வீட்டில் தேவைக்காக அப்படி வீட்டில் இருந்துகிட்டே இருந்திருக்கு. இதுக்கு நடுவில் அவங்க அம்மா வந்து வேலைக்கிழமை ஓவராக சத்தம் போட்டிருக்காங்க, என்ன பண்ணுறேன்னு தெரியலையே, ஸ்கூல்லாம் திறந்துட்டாங்க, இப்போ அவனே ஸ்கூலுக்கு போகிறான், நீ இப்போ எங்கே போகிற, வீட்டிலேயே இருக்க, டிவி பார்த்துக்கிட்டே இருக்க, இதெல்லாம் பண்ணிகிட்டு இருக்கேன்னு ரொம்ப கத்தினவொன்னு என்ன பண்ணிட்டான், சரி இரு இருன்னு சொல்லிக்கிட்டே இருந்திருக்கான். டென்ஷனாக ஆயிருக்கான். உடனே அவங்க அம்மா தூங்கிட்டே இருந்திருக்காங்க வேலைக்கிழமை. நேராக வந்து கத்திக்கிட்டே படுத்துருந்துருக்காங்க. டக்குன்னு போய் கத்தி எடுத்துகிட்டு வந்து கழுத்துலேயே குத்திட்டார் தாயாரை. தாயாரை குத்துன உடனே ஐயோ ஐயோன்னு அவங்க கத்துறாங்க. உடனே தம்பி ஓடியாப்புல, தம்பி ஓடியாந்து தடுக்கிறான். தம்பியும் உடனே குத்திட்டார். ஆனால் இவரோட மோட்டிவ் வந்து தம்பியை கொலை பண்ணும் அப்படின்ற ஒரு எண்ணமும் இல்லை. இமோஷ்னல், அந்த இடத்துல இமோஷ்னல் ஆயிட்டாரு. தாயாரை கொன்னுட்டாரு.
அந்த செகண்ட், அந்த ஒரு செகண்ட்
அந்த செகண்ட், அந்த ஒரு வினாடி இமோஷனல் ஆகி கொன்னுட்டாரு. கொண்டு ஐயோ என்ன பண்ணுவாங்களான்னு தெரிஞ்சுன்னா உடனே உள்ள போய் எதுக்கோ வாங்கிட்டு வந்த பிளாஸ்டிக் கவரை எடுத்துட்டு வந்து தாயாரை போட்டு கட்டி வச்சிட்டாரு.
கழுத்திலே குத்திட்டாரா?
கழுத்திலே குத்திட்டார்.
ஒரே கழுத்துல.
கழுத்துல குத்தி அந்த கத்தியை நைஃபை வச்சு ரொம்ப நேரம் ஷேக் பண்ணதா தகவல் காவல்துறை தரப்புல இருந்து.
ஓகே, வேற எங்க ஒரு மார்க்குமே கிடையாது.
வேற ஒங்களை குத்திட்டாரு. குத்திட்டு தடுக்கும் போது நைஃபை எடுத்து அங்கங்க ஸ்ட்ரகிள் பண்ணும்போது வேற வேற இடத்துல குத்துறது தானே. அப்போ அவங்க தம்பியும் குத்திட்டாரு. குத்திட்டு என்ன பண்ணிட்டாரு, வேலைக்கிழமை நைட்டு வீட்டை பூட்டிட்டு நேராக இவர் போறாரு. போயிட்டு கொஞ்ச நேரம் வெளியெல்லாம் சுத்தி இருந்துட்டு திரும்ப வராரு. இவர் பிளான் என்ன பண்றாரு, ஃபர்ஸ்ட் நம்ம தற்கொலை பண்ணிக்கலாம், நம்ம தற்கொலை பண்ணிட்டு வந்தா அம்மா வருத்தப்படுவாங்களே, அதனால அம்மாவையும் தம்பியும் கொன்னுட்டு நம்மளும் தற்கொலை பண்ணிக்கலாம் அப்படின்ற ஒரு மனநிலையில அம்மாவையும் தம்பியும் கொன்னுட்டு அவருடைய கன்செஷன் ஸ்டேட்மெண்ட்ல சொல்றாரு. அம்மாவையும் கொன்னுட்டேன், தம்பியும் கொன்னுட்டு இவர் வெளியே போயிட்டு இருக்காரு. வெளியே போய் என்ன பண்ணியிருக்காரு, தண்டவாளம் பக்கத்துல இருக்க ரயில் தண்டவாளத்துல தலையை வச்சு படுத்துருந்துருக்காரு. அந்த ட்ரெயின் வரும்போது உச்சக்கட்ட பயம் வந்து சாவு மேல பயம் வந்து வந்துட்டு இருக்காரு. சாவாம வந்துட்டு இருக்காரு. வந்து என்ன பண்ணியிருக்காரு, வீட்டில் இருந்த பாலித்தீன் கவர்ல வந்து தாயாரையும் தம்பியையும் தனித்தனியாக கட்டியிருக்காரு. கட்டி ஓரமாக வச்சுட்டு வீட்டு சாவி, அவங்க தாயாரோட ஃபோனு, அவங்க தம்பி ஃபோனு இதெல்லாம் எடுத்து கவரில் போட்டுக்கிட்டு நேராக அவங்க பெரியம்மா வீடு பக்கத்து தெருவில் இருக்குது. அந்த பெரியம்மா வீட்டுக்கு போயிட்டு வாசல்லே வச்சிருக்காரு. இதுக்கு நடுவில் நைட்டு கொலை பண்ணிட்டு பக்கத்து வீட்டில் அங்கெல்லாம் போய் உட்காந்து பேசியிருந்திருக்காரு. தெரிஞ்சவங்க நண்பர்கள் வீட்டில் பேசியிருந்திருக்காரு. பேசிட்டு அப்போ கூட கொலை பண்ணலாம் சொல்லலை. வந்து கவரில் கட்டி இந்த செல்ஃபோனை எடுத்து போட்டுட்டு வீட்டு சாவியை எடுத்து வச்சுக்கிட்டு வீட்டை பூட்டிட்டு நேராக போய் என்ன பண்ணிட்டாரு, இவருடைய ஃபோன் எடுத்து இவருடைய ஃபோனில் வந்து இவங்க பெரியம்மாக்கும் பெரியம்மா மகள் மகாலட்சுமிக்கும் வாட்ஸ்அப்பில் ஒரு ஆடியோ போட்டிருக்காரு, வாய்ஸ் நோட்ஸ் போட்டிருக்காரு.
வாய்ஸ் நோட்ஸ்
நான் வந்து அம்மாவையும் தம்பியும் கொன்னுட்டேன்,
இப்படியே போட்டிருக்காரா?
அம்மாவையும் தம்பியும் கொன்னுட்டேன், நான் வந்து கொன்னுட்டு நான் வீட்டை விட்டுட்டு போகிறேன், வீட்டை பூட்டி வீட்டு சாவி எல்லாத்தையும் இருக்குது இங்கே எடுத்துங்கன்னு சொல்லிட்டு வாய்ஸ் நோட் போட்டுட்டு பெரியம்மா வீட்டு வாசலில் சாவியை வச்சுட்டு போயிட்டார், கவரை வச்சுட்டு போயிட்டார்,
ஓகே, ஃபோனையும் வீட்டு சாவியும் வச்சுட்டு போயிட்டாரு.
வீட்டு சாவியும் வச்சுட்டு போயிட்டார். உடனே இவங்க அந்த பெரியம்மாவும் கவனிக்கல, பெரியம்மா மகள் கொஞ்ச நேரம் பொறுத்து இவன் என்னடா காணோம் அப்படின்னு சொல்லிட்டு வெளியே வந்து பார்க்குறாங்க. ஃபோன் இருக்கு, ஃபோனு கவர்லாம் இருக்கு. அதுக்கப்புறம் தான் தன்னுடைய ஃபோனை பார்க்குறாங்க இவங்க.
ஓகே,
எதேச்சியா இப்போ பார்த்துட்டாங்க அதை. அதுக்கப்புறம் ஃபோனை பார்க்குறான், இவன் நம்ம ஆடியோ போட்டிருக்கானே எதுக்கு இங்கே வச்சுட்டு போயிட்டான்னு அப்புறம் பார்க்குறாங்க ஆடியோ போட்டிருக்கானே, ஐயோன்னு சொல்லிட்டு உடனே பக்கத்தில் அந்த உறவினருக்கெல்லாம் சொல்லிட்டு போலீஸுக்கு தகவல் கொடுத்துருக்காங்க. போலீஸ் வந்து உடனே பார்த்து ஆய்வாளர் காவல்துறையிலேருந்து எல்லாரும் வந்து பிரேத பரிசோதனைக்காக வந்து உடலை கைப்பற்றிருக்காங்க. படுத்து ஸ்டான்லி மருத்துவமனையில் கொடுத்துட்டு இவரை தேடிக்கிட்டே இருந்திருக்காங்க.
ஆல் அப்ஸ்காண்டா?
ஆப்ஸ் கலப்ஸ்கான் நேராக என்ன பண்ணிட்டாரு, நேராக போயிட்டு பக்கத்தில் அந்த தேட்டருக்கு எங்கே போகிறதுன்னு தெரியாமல் தேட்டரில் போய் படம் பார்க்க உட்காந்துட்டார். இரவு காட்சி படம் பார்த்துருக்காரு. படம் பார்த்துட்டு சரி இதுக்கு மேலே நம்ம மிட் நைட்டில் போய் கடலில் குளிச்சிடலாம், கடலில் செத்துடலான்னு சொல்லிட்டு சூசைட் பண்ணிடலாம்.
சூசைட் பண்ணிக்கலாங்கிறப்பனால கடலுக்கு போயிருக்காரு.
ஆமாம், கடலுக்கு போயிருக்காரு. அங்கே பலகை தொட்டி குப்பம்னு ஒன்று இருக்குது, பலகை தொட்டி. அங்கே போகிறாரு. அங்கே போயிட்டு என்ன பண்ணுறாரு, அந்த பாலடைந்த அந்த பழைய படகுலேயே கொஞ்ச நேரம் இருந்திருக்காரு. இருந்துட்டே இருந்துட்டு இருட்டாக தனிமை யாரும் இல்லாத போது நம்ம போய் சூசைட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கடலில் இறங்கியிருக்காரு. இறங்கின உடனே அந்த கடல் படையினர், பாதுகாப்பு படையினர் இருக்காங்க, அவங்க வந்து பிடிச்சிருக்காங்க. தண்ணியில் எதுக்கு இறங்குற என்ன என்ன அவனை கூப்பிட்டு விசாரிக்கும் போது, இல்லை நான் வந்து எங்கள் அம்மாவையும் என் தம்பியும் கொன்னுட்டேன், ட்ரெயினில் விழுந்து சாகலான்னு பார்த்தேன், எனக்கு வந்து பயமாக இருந்துச்சு, அதனால் கடலில் விழுந்து சாகலான்றதுக்காக நான் காத்திருந்து இப்போ ட்ரை பண்ணிக்கிட்டே இருந்தேன், அதுக்குள்ளே நீங்கள் வந்து என்னை பிடிச்சிட்டிங்க அப்படின்னு சொல்லிட்டு உடனே அவர் வந்து அந்த பையனை கூப்பிட்டுட்டு லோக்கல் காவல் நிலையத்துக்கு போய், காவல் நிலையத்தில் ஒரு பக்கம் காவல்துறை வந்து அந்த பஸ் ஸ்டாண்டு, பேருந்து நிலையம் அங்கெல்லாம் தேடிக்கிட்டே இருக்காங்க. ஆனால் அந்த பையன் அங்கெல்லாம் படுத்துருந்து தேட்டருக்கு போயிட்டு பஸ் ஸ்டாண்டில் வந்து படுத்துருந்து இவன் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து இங்கே வந்துட்டு இருக்கான், கடலில் வந்துட்டு இருக்கான்.
கடலுக்கு
பட் ஃபோன் எடுத்துகிட்டு போயிருந்தாருன்னா ஃபோனை வச்சு ஈஸியாக ட்ரேஸ் பண்ணியிருப்பாங்க.
ஈஸியா ட்ரேஸ் பண்ணியிருப்பாங்க.
ஃபோன் இல்லாதனால அப்புறம் கடலோர காவல் படை தானே ரோந்தில் இருப்பாங்க, அவங்க வந்து பிடிச்சி யா படுத்திருக்க, புது மூஞ்சியாக இருக்கு. பொதுவாகவே புது முகங்களாக இருந்துச்சுன்னா வந்து காவல்துறை கேட்டுருவாங்க, நீங்கள் எந்த மதுரை பஸ் ஸ்டாண்டில் கூட நீங்கள் கொஞ்ச நேரம் படுத்துனீங்க, யாரு நீங்கள் எங்கன்னு வந்து கேட்டுருவாங்க. அப்படின்னும் போது எல்லா இடத்துலையும் போது இந்த இடத்துல ரெகுலராக இருக்க மூஞ்சி இல்லாமல் ஒரு புதிய முகமாக இருக்கு, வானா நீ எந்த காலேஜில் படிக்கிற, அந்த மாதிரி வேளச்சேரியில் இந்த மாதிரி ஃபைனல் இயர் படிச்சுட்டேன், முடிச்சுட்டு அரியர்ஸ் வச்சுட்டு வேறு எதுக்கும் போகல, இப்போ எங்கேயும் போக முடியாது, அம்மா திட்டிட்டு இருந்தாங்க, தம்பி 10வது படிக்கிறான், இப்போ +1 போக போகிறான், அம்மா வந்து பத்மான் பேர், அவங்க வந்து இதாக இருக்காங்க, அக்குபஞ்சர் தெரபிஸ்டாக இருக்கார், அப்பா வெளிநாட்டில் இருக்காருன்னு உடனே காவல் நிலையத்தில் கொண்டு போய் விட்ட உடனே காவல் நிலையம் உடனே பிடிச்சி இவனை கூப்பிட்டு விசாரித்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி புழல் சிறையில் அடைச்சிட்டாங்க.
அக்குபஞ்சரா?
அப்போது அவங்க உறவினர்கள்லாம் வந்து அப்பா அவங்க தந்தைக்கு தகவல் கொடுக்குறாங்க.
ஓமன்ல இருக்காரு.
ஓமன்ல இருக்கார். அவங்க தந்தைக்கு தகவல் கொடுக்கும்போது அவங்க தந்தை வந்து அவர் உடனே புறப்பட்டு வரலான்னு போது அவர் இங்கேருந்து அங்கே போனதுக்கப்புறம் அங்கேயே அவரோட பாஸ்போர்ட் டேட் பார் ஆயிடுச்சு.
ஓகே.
இப்போ வெளிநாட்டுக்கு குறிப்பிட்டு போகிறவங்களா என்னன்னு கேட்டால் பாஸ்போர்ட் பார் ஆயிடுச்சுன்னா அந்த எம்பசியில் அப்ளை பண்ணிட்டு புது பாஸ்போர்ட் வாங்கிட்டு அப்புறம் இங்கே வருவாங்க.
புது பாஸ்போர்ட் வந்தப்போ
அவரும் அந்த எண்ணத்துல தான் இருந்திருக்காரு. ஆனால் இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில அவருக்கு வந்து வர வேண்டிய சூழ்நிலை ஆகும்னு அவருக்கு தெரியல. இப்போ பாஸ்போர்ட் முடிஞ்சிச்சு, அவரால் அங்கே வர முடியல. இப்போ 21ஆம் தேதி இரவு சம்பவம் நடந்திருக்கு. இன்னைக்கு தேதி 25ஆம் தேதி. அவர் தந்தையால் மறுநாள் 22ஆம் தேதி தான் அந்த பையன் வந்து கைது செய்யப்பட்டிருக்காங்க.
புடிச்சிருக்காங்க.
வெள்ளிக்கிழமை கைது செய்யப்பட்டிருக்காங்க. அப்புறம் சனி ஞாயிறு திங்கள் இன்னைக்கு செவ்வாய். இதுக்கு நடுவில் அவங்க உறவினர்கள்லாம் வந்து பார்த்தோன்னே அவங்க கிட்டலாம் அழுதுருங்க அந்த பையன். அம்மா திட்டிகிட்டே இருந்தாங்க, நான் அம்மாவை கொன்னுட்டு நானும் சூசைட் பண்ணிக்கலான்னு பார்த்தேன், எனக்கு சாவறதுக்கு பயமாக இருந்துச்சு, இந்த மாதிரி அப்பா கிட்ட சொல்லுங்க, நான் மன்னிப்பு கேட்டேன்னு சொல்லுங்கன்னும் போது அவங்க எல்லாம் வந்து காவல்துறை தரப்புல என்ன சொல்லியிருக்காங்கன்னு கேட்டால், அவங்க அம்மாவையும் தம்பியும் கொன்னுட்டதோட மனம் வந்து அவனுக்கு ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கு. அதனால அவனுக்கு வந்து இப்போ சிறையில் அடைக்கிச்சா கூட அவன் மன ரீதியாக பயங்கரமாக பாதிக்கப்படுற மாதிரி இருக்கும். அதனால அவனுக்கு மனநல ஆலோசனை மருத்துவர்கிட்ட ஆலோசனை தேவை அப்படின்ற மாதிரி காவல்துறை தரப்புல சொல்லியிருக்காங்க. இருந்தாலும் ஃபார்மாலிட்டிஸ் வந்து காவல்துறை ஃபார்மாலிட்டிஸ் அப்படிலாம் இல்லை, 2 கொலை செய்திருக்காருன்னும் போது அந்த கொலையில் அவரை கைது பண்ணி சிறைக்கு அனுப்பிச்சிட்டாங்க. புழல் சிறையில் அடைக்கப்பட்டிருக்காங்க. அவர் தந்தையர் வந்து அநேகமாக இன்று வந்து அவருடைய பாடியை வந்து வாங்குற மாதிரி இருக்கும். பல கொலைகள் பார்த்தீங்கன்னா பல தாயார்களை வந்து கஞ்சா போதையில கொன்ன பசங்க ஏராளமாக இருக்காங்க. தாயாரை கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்னாடி குடிக்க காசு இல்லைன்ட்டு தாலியை அறுத்துட்டு அம்மாவை காதை அறுத்து கொன்னவங்களும் இருக்கான்.
குடிக்க காசு கேட்டு கொடுக்காத அப்பாவை கொன்றுருக்காங்க.
கஞ்சா போதையில வந்து கொன்னுட்டு தாயை கொன்னுட்டு வீட்டுக்கு கீழேயே புதைச்சிட்டு மேலே ஏறி உட்காந்து டெய்லி சிமெண்ட் போட்டு மூடிட்டவங்களும் இருக்கான். இது போன்ற கஞ்சாவெல்லாம் இருந்தாலும் இந்த 20 வயது பையனுக்கு பக்கத்துல விசாரிக்கும் போது இந்த பையனுக்கு எந்த விதமான போதை பழக்கமும் கிடையாது. இத்தனைக்கு என்னன்னு கேட்டா உறவினர் வீடு கீழேயே இருக்கிறாங்க. அந்த வீட்டுக்கு கீழேயே உறவினர் வீடு இருக்கிறாங்க. அவங்க வீட்டுக்கு கீழேயே பக்கத்து வீட்லயும் ஒரு உறவினர் இருக்காங்க. பக்கத்து ஸ்ட்ரீட்ல இருக்க பெரியம்மா வீட்டுல தான் கீழே கொடுத்துருக்காங்க. சுற்றி அவங்களோட உறவினர், நெருக்கமான உறவினர்கள், நண்பர்கள்லாம் இருக்காங்க. இப்போ இந்த பையனை நேற்று வரைக்கும் அங்க இருக்கவங்க சொல்லும்போது அப்பகுதி மக்கள் சொல்றது, அந்த பையனுக்கு எந்த விதமான போதை பழக்கமும் கிடையாது. அப்போ பல கொலைகள் வந்து கஞ்சாவுக்கும் போதைக்கும் இன்ஜெக்ஷனுக்கும் நடுவில் தாய் யாரு, பெண் யாரு, தந்தை யாருன்னு தெரியாம செகில் பண்ணி போதையில கொலை பண்ணாலும் இந்த வந்து ஒரு இமோஷனல், அதாவது ஆக்ரோஷம், கோபத்தை கட்டுப்படுத்த முடியாத கோபத்துல தன்னோட தாயவே வந்து கொலை பண்ணான்றது. இப்போ கொலை பண்ணிட்டு இப்போ சிறையில இருக்கும்போது அந்த பையன் நிச்சயமா வந்து சூழ்நிலையின் கைதியா மாறிட்டான்.
யோசிச்சிருப்பான்,
சூழ்நிலையின் கைதினா அதாவது கோவத்தை, இந்த கோவத்தை வந்து மனிதனை அழிச்சிரும் அப்படின்றதுக்கு இந்த பையன் தான் ஒரு மிகப்பெரிய உதாரணம்.
கண்ட்ரோல் பண்ண முடியாம.
கோவத்தை மனிதன் அழிச்சிடணும். அவங்க தந்தையார் வந்து இந்த உடலை அவங்க மீட்டு அவர் அடக்கம் பண்ணணும்.
பிரேத பரிசோதனை பண்ணி மருத்துவமனையில் இருக்குது. பட் அந்த தந்தை வந்து இந்த பையனை வந்து பரோலில் எடுத்து இந்த ஈம காரியத்துக்காக கூட்டிகிட்டு வராங்களா, இல்லை அவங்க தந்தை வந்தோன்னே என்ன சூழ்நிலை எடுக்கிறாரு, அவருடைய முடிவு என்ன அப்படின்றது இந்த அடுத்த இதை பொறுத்து தான் தெரியும். ஆனால் இந்த பையன் ஒரு ஒரு இளம் பையன் படிடா படிடான்னு திட்டினதுக்காக தாயை வந்து கொன்னது வந்து ஏற்றுக்கொள்ள முடியாது. வரலாற்றில் இது வந்து ஏற்றுக்கொள்ள முடியாத விஷயமா இருக்குது. தம்பியை வந்து கொன்னுட்டாங்க, கோவத்தில் கொன்னுட்டாங்க அப்படின்னு ஏதோ ஒரு வகையில் எங்கேயோ ஒரு இடத்துல வண்டியை விபத்தில் என்ன, ஆனால் தாயாரை பிளான் பண்ணி ஒரு கத்தியை வச்சு கோவத்தில் கொண்டு வந்து கொன்னதுன்றது இது வரைக்கும் நிதானத்தில் யாரும் கொலை பண்ணதே இல்லை. இந்த பையன் அதை விட ஒரு போதையில் வந்து கோபம்ன்ற ஒரு போதையை கட்டுப்படுத்த முடியாத ஆரம்பத்துலேருந்தே அந்த பையனை இன்னும் கொஞ்சம் கூர்ந்து அவங்க கவனிச்சு இருந்திருக்கலாம். தாய் தந்தை ரெண்டு பேரும் பக்கத்தில் பக்கத்தில் இருந்தால் கூட இந்த மாதிரி ஒரு பையன் உருவாகாமல் இருந்ததுக்கு தவிர்க்கப்பட்டிருக்கலாம். இவங்க ரெண்டு பேரும் ஒரு நாளாக இன்னொரு பையனோட வாழ்க்கையும் போயிடுச்சு. இத்தனை வருஷமாக மகன் மகள் மகனும் வெளிநாட்டில் சம்பாரித்து மனைவியும் மகனையும் காப்பாற்றுனது, அதுவும் அவர் எல்லாத்தையும் இழந்துட்டு தந்தை வரும்போது தான் அவருடைய சூழ்நிலை என்னன்றதை தெரியும். இது வந்து ஒரு ஒரு உதாரணமாக ஒரு அடுத்தது வந்து இது போன்று நடக்காமல் இருக்கிறதுக்கு பிள்ளைகளிடம் என்ன விதயங்க மாற்றங்கள் ஏற்படுத்தணும் மனதளவில்ன்றதை மனம் பாதிக்கப்பட்டிருக்கு அந்த பையனுக்குன்றது தான் இதுலேருந்து எடுத்துக்க முடியும்.
ஓகே சார், அரியர் வச்சிருந்தான், படிடா படிடான்னு சொன்ன அம்மாவையும் கொன்றிருக்கான், கூட இருந்த தம்பியையும் கொன்றிருக்கான். அந்த கன நேரத்தில் எடுத்த முடிவு, ஒரு கோவத்தை கண்ட்ரோல் பண்ண முடியலன்னா அது எந்த எக்ஸ்ட்ரீம் வரைக்கும் கொண்டு போய் முடியுங்கிறது இந்த நிதிஷுடைய வாழ்க்கை நமக்கு ஒரு பாடமாக இருக்கு. குறிப்பாக ஆத்திரக்காரனுக்கு புத்தி மட்டும் சொல்லுவாங்க, அது வந்து ஒரு கொலை வரைக்கும் போயிருக்கு. அதுவும் பெற்ற அம்மாவையும் கூட பிறந்த தம்பியையும் கோவத்தை கண்ட்ரோல் பண்ண முடியாத ஒரே காரணத்துக்காக கொலை பண்ணியிருக்காரு. அந்த பையன் இன்னைக்கு சூழ்நிலை கைதியா சிறையில இருக்க போறாரு. அவருடைய எதிர்காலம் இனி என்னவா ஆக போகுதுன்னு நம்ம எல்லாருக்குமே தெரியாது. மேபி அதிகபட்சமாக இரட்டை கொலை பண்ணியிருக்கா, அதிகபட்சமா லைஃப் வரைக்கும் போகக்கூட வாய்ப்பு இருக்கு. அந்த பையனுடைய எதிர்காலமே இனிமே இல்லை, வெளியே வந்தாலும் ஒன்றும் பண்ண முடியாது. இத்தனைக்கும் ஒரு 17 அரியர். ஸோ இது வந்து ஒரு பாடமாக இருக்கும்னு நினைக்கிறேன். கோவத்தை கண்ட்ரோல் பண்ண முடியாதவங்களுக்கு நிதிஷுடைய ஒரு வாழ்க்கை ஒரு பாடமாக இருக்கும்னு நினைக்கிறேன் சார். குறிப்பாக இந்த இரட்டை கொலை சம்பவத்தை பற்றி ரொம்ப விரிவாக பேசியிருக்கீங்க. நேரம் கொடுத்து பேசியமைக்கு நன்றி விமலேஸ்வரன் சார்.
நன்றி.